ஹவுதிஸோட பல பகுதிகள் மேலே, ஏமன்ல இருக்கக்கூடிய பகுதிகள் மேலே அமெரிக்கா அவங்களோட ஏர்கிராஃப்ட் கரியர்ல இருந்து ஏவக்கூடிய விமானங்களை பயன்படுத்தி நேற்று இரவு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இப்படி நடத்தப்பட்ட அந்த தாக்குதலானது ஹவுதிஸோட வரலாற்றிலேயே ஒரு பெரிய அடியா விழுந்திருக்கக்கூடிய விஷயம் உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. வெளியில வந்திருக்கக்கூடிய செய்திகள் எல்லாத்தையும் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா ஹவுதிஸோட போர்ட் மேல அமெரிக்கா ஒரு அட்டாக்கை பண்ணியிருந்தாங்க. ஆமா, ரேடார் ஸ்டேஷன்ஸ் மேலையும் ஹவுதிஸோட ஆன்டிஷிப் ஏவக்கூடிய இந்த மிசைல் சைட்ஸ் மேலையும் தாக்குதல் நடத்தப்பட்டதா சொல்லப்பட்டிருக்கும். ஆமா, இது எல்லாமே உண்மைதான். ஆனா இதுல வெளியே சொல்லப்படாத ஒரு தகவல் என்ன தெரியுமா? ஈரான் கிட்ட இருந்து ஹவுதிஸோட ஆர்சனலை ரீபில்ட் பண்றதுக்காக வந்திருந்த ஆயிரக்கணக்கான கையெறி குண்டுகளும் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளும் இந்த ஒரு தாக்குதல்ல அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். ஹவுதிஸ்க்கு அமெரிக்காவில் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய அடியா இது விழுந்திருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கி, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. அமெரிக்காவுக்கும் ஹவுதிஸ்க்கும் என்னதான் பிரச்சனை? ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஹவுதிஸுக்கும் ஏதோ ஒரு தகராறு இருக்கு. அமெரிக்கா இதுல ஏன் அடிக்கடி உள்ள வராங்கன்னு பார்த்தோன்னா, இது இன்னைக்கு நேற்று நடந்துட்டு இருக்க போராட்டம் இல்லை. இது வந்து அமெரிக்காவோட இல்ல ஏமன்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புன்னு நம்ம எடுத்தோம்னா பல ஆண்டுகள் நம்ம பின்னோக்கி போகக்கூடியதா இருக்கும். ஆனா ரீசெண்டா இப்போ இந்த இஷ்யூஸ் எல்லாமே ஆரம்பிச்சது இல்ல ரீசெண்டா அமெரிக்காவுக்கும் ஏமன்ல இருக்கக்கூடிய ஹவுதிஸ்க்கும் இந்த பிரச்சனையானது வந்தது இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் ஏற்பட்ட ஒரு போர்ல தான். இதுல பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நாங்களே எங்களால முடிஞ்சதை செய்யறோம்னு சொல்லிட்டு இந்த வழியா வரக்கூடிய இந்த செங்கடல் பகுதியில வரக்கூடிய நார்மல் கண்டெய்னர் கப்பல்களையும் இந்த நார்மல் டிரான்ஸ்போர்ட் கப்பல்களையும் ஹவுதிஸ் அடிக்க ஆரம்பிச்சாங்க. கூடவே சேர்த்து இஸ்ரேலுக்கு சப்ளைஸ் கொடுக்கிற எல்லா ஷிப்ஸையும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுல ஹவுதிஸால வைக்கப்பட்ட கிளைம் என்னன்னா, இந்த செங்கடல் வழியா இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காகவும் இஸ்ரேலியர்களுக்கு வெடிபொருட்களும் ஆயுதங்களும் கொண்டு போற கப்பல்களை மட்டும்தான் நாங்க அடிக்கிறோன்றது அவங்களோட தரப்பு வாதமா இருந்தது. ஸோ ஹவுதிஸ்க்கு எதிராக அமெரிக்கா, இங்கிலாந்து, இன்னும் நிறைய நாடுகள் சேர்ந்து அடிக்கடி அவங்களோட தாக்குதலை நடத்துவாங்க. இதுல ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணிசமான வெற்றி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பதினோருக்கும் அதிகமான அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ன்றதை சுட்டு வீழ்த்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை தான் இப்போ ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஆனால் கடந்த ஒரு தொண்ணூறு நாட்களா இந்த மாதிரி மேஜரான எந்த ஒரு சம்பவமும் நடக்கல. நடுவில் ஒரே ஒரு எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனை மட்டும் சமீபத்தில் ஹவுதி சுட்டு வீழ்த்திருந்ததா ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. திடீர்னு பார்த்தோன்னா நேற்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அவரோட ஒரு சோசியல் மீடியா போஸ்டர்ல ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்றாரு. ஹவுதிஸ்க்கு எதிரான தாக்குதல்களை நடத்துறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கேன். இந்த உத்தரவு பிறப்பிச்சது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்துல யார் யாரெல்லாம் இந்த கமர்ஷியல் கப்பல்களோட அந்த வர்த்தகத்தை பாதிக்கிற மாதிரி செயல்படுறாங்களோ, அது ஹவுதிஸா இருந்தாலும் சரி இல்லை யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் அமெரிக்கா ஹெல்ல காமிக்கும், அதாவது நரகத்தை காமிக்கும்னு சொல்லிட்டு அதுல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா மாறிருக்குன்னா, அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் ட்ராமன்ல இருந்து ஒரு இருபதுக்கும் அதிகமான போர் விமானங்கள், குறிப்பிட்டு சொல்லணும்னா எஃப் எயிட்டீன் சூப்பர் ஹார்னெட் வகையிலான விமானங்கள் அதிகமான குண்டுகளை கொண்டு போயிட்டு ஹவுதிஸோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு இடங்களுக்கும் அதிகமான பகுதிகளில் இரவு நேர தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இப்படி நடத்தப்பட்டதோட விளைவு ஹவுதிஸோட ஹொடேடா போர்ட்டும் ஆறு இடங்கள்ல இருந்த ரேடார் இன்ஸ்டலேஷன்ஸும் முற்றிலும் அழிக்கப்பட்டதா அமெரிக்க சார்பு செய்திகளானது சொல்லுது. குறிப்பா அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்ட், இந்த மிடில் ஈஸ்டுக்கான அமெரிக்காவோட பொறுப்பா இருக்கக்கூடிய சென்ட்ரல் கமாண்ட் இந்த ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் இதோட முடிஞ்சிருச்சா? ஒரு நாற்பது நபர்கள் வரைக்கும் அமெரிக்காவோட இந்த ஒரு தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறதா ஹவுதிஸோட ஒரு கிளைம்ன்றது வச்சிருக்கு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பிரச்சனைகளா இருக்கு, இல்ல உண்மையிலேயே அந்த இடத்துல இவ்வளவுதான் டேமேஜ் ஆனது ஏற்பட்டிருக்கான்னு அந்த டேமேஜ் அசஸ்மெண்ட்ன்றது இன்னும் பண்ணப்படலை. ஆனா ஓபன் சோர்ஸ்ல கிடைக்கக்கூடிய சில தகவல்களை நம்ம ஒன்றன் பின் ஒன்றா தேடி பார்க்குறப்போ, ஏன்னா தொண்ணூறு நாட்கள் கழிச்சு இப்படி ஒரு அட்டாக்கை பண்ணுன்ற காரணம் இப்போ அமெரிக்காவுக்கு ஏன் வந்துச்சுன்னு நம்ம சில விஷயங்களை தேடி பார்க்குறப்ப தான் தெரியுது. இந்த இடத்துல ஹவுதிஸ்க்கு எதிரான அமெரிக்காவோட தாக்குதல் வெறும் போர்ட்ல ஆயில் ஃபெசிலிட்டிஸ் அடிக்கிறதோ இல்லை ஃபியூல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸ் அடிக்கிறதோ மட்டும் நிற்கல. அந்த இடத்துல முப்பதுக்கும் அதிகமான கண்டெய்னர்ஸில் ஹவுதிஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அத்தனை ஆயுதங்களும் இப்போ அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான டேட்டாஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக இப்போ ஹவுதிஸ்க்கு வந்து தனியாக ஒரு பெரிய ஆர்சனல்ன்றது கிடையாது. ஈரான் கிட்ட இருந்து அவங்க ஆயுதங்களை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஈரானுக்கு உதவி பண்ணக்கூடிய நாடுகள் கிட்ட இருந்து இவங்க கிட்ட இருந்து இவங்க கிட்ட இருந்துன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயுதங்களை வாங்கி இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. மற்றபடி அவங்களே தயாரிக்கக்கூடிய சொந்த ஆயுதங்கள்னு பெருசாக அவங்க கிட்ட எந்த ஒரு லிஸ்ட்டும் கிடையாது. இப்போ ஈரான் கிட்ட இருந்து ஹவுதிஸ்க்கு ஆயுதம் வரணும்னா ரெண்டே ரெண்டு வழியில தான் வரணும். ஒன்று கடல் வழியாக, எல்லாமே வந்து கடல் வழியாக தான் வந்தாகணும். ஆனால் நேரடியாக அரபிக் கடல்ல இருந்து இப்போ ஈரான்ல இருந்து ஒரு கப்பலில் கொண்டு போயிட்டு அரபிக் கடல் வழியாக நேரடியாக ஹவுதிஸ் கிட்ட கொண்டு வந்து கொடுக்கறது ஒரு வழி. இன்னொன்று இந்த கல்ஃப் ஆஃப் ஓமன்னு ஒன்று இருக்கு. ஈரானுக்கும் ஓமன் நாட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கடல் பகுதி. இதோட மேக்ஸிமம் வித் இல்லை மேக்ஸிமம் அகலம் பார்த்தோன்னா ஒரு இரநூத்தி எண்பதுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர் தான். இந்த அளவுக்கு அகலமுடைய ஒரு பகுதி. அங்கே ஈரான்ல இருந்து கிளம்பக்கூடிய கப்பல்கள் ஆயுதங்களை கொண்டு வந்து ஓமன் நாட்டில் வச்சு அதை பிரித்து ஓமன்ல இருந்து ஹவுதிஸ் அஃபிலியேட்டட் குரூப்ஸ்க்கும் நேரடியாக ஹவுதிஸுக்கும் இந்த பாதை வழியா, அதாவது தரை மார்க்கமாக கடத்துறதுன்னு சொல்லிட்டு இது ரெண்டு தான் மெயினான வழி. ஸோ அரபிக்கடல் வழியாகவும் இந்த இடத்துல ஆயுதங்கள் பரிமாறப்படுது, ஓமன் நாட்டின் வழியாகவும் பரிமாறப்படுது. சராசரியாக ஒரு வருஷத்துக்கு எந்த அளவுக்கு ஆயுதங்கள், சரி ஒரு வருஷத்துக்கு வேணாம், ஒரு மாசத்துக்கு எந்த அளவுக்கு ஆயுதங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஹவுதிஸ்க்கு ஈரானால கடத்தப்பட்டிருக்குன்னு பார்த்தோன்னா, ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு முப்பதுல இருந்து நாற்பது கண்டெய்னர்கள் அளவுக்கு ஆயுதங்கள் மட்டுமே. நான் சொல்றது மோட்டார் ஷெல்ஸ், கையெறி குண்டுகள், ஆர்பிஜி, இன்னும் ஒரு சில ஆன்டிஷிப் ஏவுகணைகள்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹவுதிஸோட ஆர்சனல்ல பத்து ஏவுகணை இருக்குன்னா அதுல எட்டு ஈரானோட தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்படும். அப்ப ரெண்டு ஹவுதிஸை உருவாக்கிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஆயுதங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு முப்பதுல இருந்து நாற்பது கண்டெய்னர் வரைக்கும் இந்த இடத்துல ஆயுதங்கள் வந்துட்டு இருந்ததுல எந்த ஒரு பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் கடைசியாக ஹவுதிஸ்க்கு எதிராக அமெரிக்காவாலையும் இந்த யூகேவாலையும் நடத்தப்பட்ட தாக்குதலில் அவங்களோட போர்ட்ன்றது மோஸ்ட்டாக அந்த இடத்துல ஃபியூல் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி, இஸ்ரேலோட அட்டாக், இது எல்லாத்துலேயும் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ்க்கு மேலே அழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ அது அதோட தொடர்ச்சியாக இவங்க கிட்ட அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ன்றது ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு நூற்றுக்கும் அதிகமான இடங்கள்ல ப்ரெசிஷன் அட்டாக்கை அமெரிக்கா அந்த இடத்துல பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் ஹவுதிஸ்க்கு ஒரு பெரிய பாதிப்பானது ஏற்பட்டுருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஹவுதிஸாலையும் எந்த ஒரு வர்த்தக கப்பலும் மோஸ்ட்டாக தாக்கப்படலை. இந்த கடைசி ஒரு தொண்ணூறு நாள் டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா சிங்கிள் டிஜிட்ல மட்டும்தான் வெளியில வந்த தகவல்கள்னு பார்த்தோன்னா சிங்கிள் டிஜிட்ல மட்டும்தான் ஹவுதிஸோட இந்த ஆன்டிஷிப் மிசைல்ஸால ஏற்படுத்தப்பட்ட பாதிப்புகளானது இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு பத்து நாட்கள்ல ஈரான்ல இருந்து இந்த இல்லீகலாக வரக்கூடிய கப்பல்களோட அந்த சேட்டலைட் ட்ராக்கிங் டேட்டான்றது திரும்பவும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதிகரிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் ஓமன் நாட்டில இருந்து இந்த ஹவுதிஸோட கண்ட்ரோல் ஏரியாவுக்கு வரக்கூடிய அந்த வெஹிக்கிள்ஸோட எண்ணிக்கைன்றதும் ரொம்பவே அதிக ஆரம்பிச்சிருக்கு. இதோட சில டேட்டாஸ் என்கிட்ட இருக்கு, அதை இமேஜஸாக நான் முன்னாடி டிஸ்பிளே பண்றேன். ஸோ இதை நீங்க பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஹவுதிஸோட ஆர்சனலுக்கு ஈரான்ல இருந்து அதிகமான ஆயுதங்கள் கடந்த ஒரு ஒரு வருஷத்துல இல்லாத அளவுக்கு இப்ப திரும்பவும் ஸ்டாக் பைல்ஸ் வர்றதை அமெரிக்காவோட உளவு செயற்கைக்கோள்களும் கண்காணிக்குது, அமெரிக்காவோட உளவு ட்ரோன்களும் கண்காணிக்கிறாங்க. இந்த இடத்துல M Q nine Reaper drone அடிக்கடி சுட்டு வீழ்த்தப்படுறப்போ பல பேருக்கு இருந்த ஒரே ஒரு கேள்வி அதுதான். ஏன்னா இந்த அளவுக்கு உள்ள போயிட்டு பண்ற அளவுக்கு அமெரிக்கா ஹவுதிஸ்க்கு எதிராக என்ன பண்ணிட போறாங்க, இல்லைன்னா அமெரிக்காவுக்கு தெரியாம இந்த இடத்துல ஹவுதிஸ் என்ன பண்ணிட போறாங்கன்றது மட்டும்தான் ஒரே கேள்வியா இருந்துச்சு. இன்ச் பை இன்ச் ஹவுதிஸோட நிலங்களை அளக்கிறது, இல்லை அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றத்தையும் கண்காணிக்கிறது தான் இந்த எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்ஸோட வேலை. இது ஆர்ம்டு ட்ரோன்ஸாக அமெரிக்கா மோஸ்ட்டாக இந்த இடத்துல பயன்படுத்தல. சர்வைலன்ஸ்க்காகவும் ரெக்கானிசன்ஸ் மிஷன் சொல்லக்கூடிய இந்த உளவு பார்க்கக்கூடிய அந்த வேலைகளுக்காக மட்டும்தான் ஹவுதிஸ்க்கு எதிராக பயன்படுத்திருக்காங்க. ஸோ இந்த கடைசியில் நடந்த அந்த பத்து நாளோட டேட்டாஸ் எடுத்து பார்க்குறப்போ குறைஞ்சபட்சம் நூற்றி பத்து ஏவுகணைகளாவது இந்த ஒரு போர்ட்டில் குவிச்சு வைக்கப்பட்டிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு தேவையான ஆயிரக்கணக்கான வெடிகுண்டுகளும் டன் கணக்கிலான வெடிபொருட்களும் இந்த இடத்துல பயணிகள் கப்பல்கள் மாதிரியும் நார்மலாக இந்த இல்லீகல் டிரான்ஸ்மிஷன் பண்ணுவாங்கல்ல அந்த கப்பல்கள் மூலியமாகவும் ரொம்பவே சீக்கிரட்டாக இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கன்றது அமெரிக்காவுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு தகவலாக வருது. இதோட இன்புட்டை வச்சு தான் இந்த இடத்துல இவ்வளோ பெரிய அட்டாக் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நாள் நடந்த இல்லை இவ்வளவு நாள் இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் அடிச்சப்பவும் சரி, இல்லை இவ்வளவு நாள் இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அடிச்சப்பவும் சரி, எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்லையும் ஒரு விஷயம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஆயில் டேங்கர்ஸை நாங்கள் அடிச்சிருக்கோம், ஃபியூவல் டிப்போட்ஸை அடிச்சிருக்கோம், இந்த மாதிரி இத்தனை இடத்துல ரேடார் இன்ஸ்டாலேஷன்ஸ் அடிச்சிருக்கோம்னு எல்லாத்தையும் எக்ஸாக்டாக சொல்லுவாங்க. ஆனால் அமெரிக்காவோட சென்ட்ரல் கமாண்டோட ரிப்போர்ட்லையும் சரி, இல்லை மற்ற அரசு அதிகாரிகளோட அந்த ஒரு தகவலையும் சரி, இந்த போர்ட்டில் முக்கியமான சில பொசிஷன்ஸை நாங்கள் அடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காங்களே தவிர எந்த அளவுக்கு டிஸ்ட்ரக்ஷன் அந்த இடத்துல ஏற்படுத்தப்பட்டுச்சு, எந்த அளவுக்கு அந்த இடத்துல வெடிபொருட்கள் அழிக்கப்பட்டிருக்குன்னு எந்த ஒரு தகவலும் வெளியில வரல. ஸோ ஈரான் இதை பத்தி பெருசா பேச ஆரம்பிக்கல. அதாவது ஈரான் வந்து ஹவுதிஸோட இந்த அட்டாக் எப்படி காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, ஹவுதிஸோட ஃபுட் ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிஸை அமெரிக்கா இப்போ அடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்தது உணவுப் பொருட்கள் கிடையாது, ஆயுதங்கள் தான். அத்தனை ஈரான் கிட்ட இருந்து வந்தது தான். ஈரானோட ஒரு பிக்கஸ்ட் ஸ்டாக் பைல ஏமன்ல வச்சே இப்போ அமெரிக்கா அடிச்சிருக்காங்க. இது ஈரானுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஹவுதிஸோட வரப்போகிற மிஷன்ஸ், ஏன்னா ஒரு மாசத்துக்கு முப்பதுலேருந்து நாற்பது கண்டெய்னர்ஸ் வரும்ன்றது ஆவரேஜான ஒரு டேட்டா. இப்போ ஒரே நாளில் இந்த அளவுக்கு ஆயுதங்கள், ஆல்மோஸ்ட் அதே அளவுக்கு ஆயுதங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ வரப்போகிற நாட்களில் இந்த ஹவுதிஸால இந்த வர்த்தக கப்பல்களுக்கு எதிராக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்ன்றது மேபி இது ஒரு வேளை குறையலான்றது இந்த இடத்த பல ராணுவ வல்லுநர்களோட ஒரு கருத்தாக இருக்கு. மெயினாக இதில் எந்த அளவுக்கு ஏவுகணைகள், குறிப்பாக எந்த வகையான ஏவுகணைகள் ஈரான்ல இருந்து ஹவுதிஸ்க்கு வழங்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்கன்னா, தங்கில் அண்ட் ஃபலக்னு சொல்லக்கூடிய ஆன்டிஷிப் ஏவுகணைகள். ஏன்னா இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது நூற்றி ஐம்பதுல இருந்து முந்நூறு கிலோமீட்டர்கள் அதிகம். ஹவுதிஸ் கிட்ட ஹைப்பர்சானிக் பாலிஸ்டிக் மிசைல் இருக்குன்னு சொல்லியிருந்தாலும் அதை சில சர்க்கம்ஸ்டன்ஸ்ல தான் அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க, இஸ்ரேலுக்கு எதிராக பயன்படுத்திருக்காங்க. ஆனால் எல்லா நேரத்திலையும் அவங்களால அந்த ஏவுகணைகளை பயன்படுத்த முடியாது. இந்த இடத்துல அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் குறி வைக்கிறதுக்காகவும் மற்றபடியாக வர்த்தக கப்பல்களையும் நார்மலாக இந்த கண்டெய்னர் கப்பல்களையும் குறி வைக்கிறேன்னா அவங்களுக்கு இந்த ஆன்டிஷிப் மிசைல்ன்றது அதிகமாக தேவை. ஆல்ரெடி அடிபட்டிருக்க இடத்துல இப்போ அமெரிக்கா அடிச்சிருக்க இந்த அடியானது ஈரானோட அலையா இருக்கக்கூடிய இந்த ஹவுதிஸ்க்கு ஒரு மேஜர் ப்ளோவை கொடுத்துருக்கு. இதுக்கு ஹவுதிஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க? ஸோ வரப்போகிற நாட்களில் திரும்பவும் இந்த செங்கடல் பகுதியில் இந்த போர் மேகம் சூழ போகுதான்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஹவுதிஸ்க்கு எதிரான ஒரு பெரிய அட்டாக்கை பண்ணியிருக்காங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இதுக்கு ஹவுதிஸோட பதில் என்னவா இருக்கும், ஈரானோட பதில் என்னவா இருக்கும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.